ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு உங்கள்கிட்ட பேசி உங்கள் கமெண்ட்லாம் படித்து ரொம்ப நாளாச்சு. திரும்பி கம்பேக் கொடுத்துருக்கேன். இந்த கம்பேக்கு முக்கியமான காரணம் என் கூட பிறக்காத சகோதரி அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னோடய அக்கா என்னதான் அவங்க மேலே பேட் கமெண்ட் வந்தாலுமே நான் அவங்கள்ட்ட சொல்கிற ஒரே வார்த்தை அக்கான்னு தான் சொல்லுவேன். அவங்க தான் முக்கியமான காரணம். ஏன்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்குன்னா, நீங்கள் எல்லாரும் என்னோடய கமாண்டர்ஸ், என்னோடய 5000 ஃபாலோவர்ஸ் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான விஷயம் இன்றைக்கி நடந்திருக்கு. அந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ என்னென்னா, சமீபமாக வந்து 22ஆம் தேதி வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. டக்குன்னு சூர்யாக்கா ஃபோன் பண்ணி பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிவிட்டு, நான் சேஞ்ச் பண்ணிட்டேன், இனிமேல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க நிறைய ஐடியில். அதுக்கப்புறம் 26ஆம் தேதிக்கு அப்புறம் சிக்கானை வந்து, இல்லைப்பா எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைலாம் போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னாரு. ஆனால் ஒன்றும் இல்லை, கம்பல்சரி கிடையாது, யாருக்கும் யாருக்கீழே வேலை பார்க்கணும் அப்படின்ற கம்பல்சரி கட்டாயம் கிடையாது, உங்கள் விருப்பம்தான். நானும் அதான் எதிர்பார்த்தேன், நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி, thank you. நான் ஃப்ரீடமாக இருக்கேன். இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணி இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்ற ஒரு டார்ச்சர் இல்லாமல் ஒரு லைஃப்பை நான் வாழ்கிறேன். நீங்கள் எனக்கு அந்தளவுக்கு டார்ச்சர் கொடுக்கல. பட் டார்ச்சர் கொடுத்தது யாருன்னு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இது வன்மமாக இருந்தாலும் சரி, காழ்ப்புணர்ச்சியாக இருந்தாலும் சரி, நான் அதை கக்கியே தீரணும். ஏன்னா ஒரு பெரிய ரிலீஃப் எனக்கு கிடச்சிருக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு thank you. ரெண்டாவது வந்து இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லி ஆகணும். இப்போ இது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருந்த சேனல்ஸ் இப்போ என்கிட்ட இல்லை. அதனால் வந்து மக்களே, அவங்கள பற்றியோ இல்லை அவங்க ஏதாச்சும் ஸ்ட்ரைக் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, அதை வந்து நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க, பிளாக் ஐடி இருக்குது அதை நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க, எடுத்து விடுங்கன்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே இழுக்காதீங்க. எப்பயும் போல் எனக்கு கீழே வந்து ஒரு 2-3 பேர் வந்து ஒர்க்கர்ஸாக எனக்கு சப்போர்ட்டிவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒர்க்கர்ஸ் சப்போர்ட்டிவாக வந்து 2-3 சேனல்ஸ் நான் க்ரியேட் பண்ணி கொடுத்து 2-3 சேனலுக்கு நம்ம அட்மினாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க different different locations, different different business பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து பொட்டிக் வச்சுருக்காங்க, ஒருத்தவங்க வந்து ட்ரேடிங்கில் வந்து, அதாவது பிஸ்னஸ் இஷ்யூ கிடையாது, ட்ரேடிங்கிறது ஸ்டூடெண்ட்டோட எஜுகேஷன் பர்சனல் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இது போக ஒருத்தர் விளாக் சேனல் வச்சுருக்காங்க. இது போக வந்து காமெடி கண்டென்ட்டில் ஒருத்தவங்க கரூர் மாவட்டத்துலேருந்து ஒரு தங்கை வந்து பேசி இப்போ தான் அட்மின் ஆகிருக்கோம். அப்போ இவங்கெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் கஷ்டப்படுறவங்க, வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டு ஏதாச்சும் பண்ணி வெளியே வரணும், இந்த மாதிரி அதாவது கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் எப்படியாவது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க. அதே மாதிரி திருச்சியில் இருக்கவங்க, திருச்சியில் 2 பேர் இருக்காங்க நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக, அவங்களுக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் எனக்கு கூட நேற்று கூட ஒரு கால் வந்துச்சு கரூர் மாவட்டத்துலேருந்து. அவங்களும் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு சேனலில் இஷ்யூ இருக்குது, சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு. அவங்களுக்கு நீங்கள் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணி சரி பண்ண போகிறோம்.
எதுக்கு இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, அவனுக்கு எதுவுமே தெரியலை, அவனால் எதுவுமே பண்ண முடியலை, அவன் வந்து வேஸ்ட்டு அப்படின்ற பேசுகிறவங்க மத்தியில் நான் இவ்வளோ பேர்த்த உருவாக்கியிருக்கேன், இவ்வளோ பேர்த்துக்கு வந்து சேனல் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன், இவ்வளோ பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்கம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான்ற ஒரு பெருமை எனக்கு போதும். என்னைய பற்றி குறை சொல்கிறவங்க அவங்க வந்து எனக்கு எதிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னோடய நண்பர்களாக இருக்காங்க, என் அண்ணனாக இருக்காங்க, என் அக்காவாக இருக்காங்கன்னா அது பேர் குறை கிடையாது, காழ்ப்புணர்ச்சி. ஓகேங்களா? இதை வந்து நம்ம டீட்டெயிலாக போக வேணாம். இந்த விஷயத்த உங்களை பகிர்ந்ததுக்காக தான் கால் பண்ணேன். அப்புறம் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் கிராஸ் ஆயிடுச்சு, 1000 சப்ஸ்கிரைபர் முடிஞ்சுச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னு தெரியலன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இதையும் நம்ம ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடலான்னு பிளானில் இருக்கோம். இது போக வந்து நம்ம டெய்லி வீடியோ போட போகிறதுனால அடுத்து என்ன வீடியோ போடலான்னு சொல்லி நீங்களே பிளான் சொல்லுங்கள். இனிமேல் வந்து இவங்களோட சைட்லேருந்து நம்ம சைடு வந்து எந்த ஒரு வீடியோவும் வரப்போகிறது கிடையாது, அவங்க பேஜ்லேயும் நம்ம போட போகிறதும் கிடையாது. நம்ம வந்து ஃபேஸ்புக் சேனல், என்னோட குமரேசன் அபிஷியல் ஒயின்ஸ் ஆஃப் ஓனர்னு ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதில் வந்து நம்ம வீடியோஸ் மோஸ்ட்லி போடுவோம். அது போக வந்து யூடியூப்லேயும் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்னிலேருந்து தொடர்ச்சியாக 2 வீடியோஸ் வரும். முடிஞ்சால் லைவ் கண்டிப்பாக வரேன் சிஸ்டர். நீங்கள் வந்து எனக்கு எப்போ வேணால் கால் பண்ணலாம், என் நம்பர் அவைலபிளாக தான் இருக்குது. எந்த டவுட்டாக இருந்தாலும் நான் கிளியர் பண்ண தயாராக இருக்கேன். ஓகேவா? Thank you so much. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு வந்து ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து அடி வாங்குறீங்களோ அந்த விஷயம்லாம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் படியாக அமையும். இது வந்து நான் அனுபவத்தில் கற்றுக்கிட்டது. ஏன்னா நான் மற்றவங்களுக்காக நிறைய விஷயம் வேலை பார்த்து உழைச்சி கொடுத்துருக்கேன், உங்களுக்கே தெரியும் யாரை சொல்கிறேன்னு. அப்போ நமக்கு அந்த விஷயம் வந்து இப்போ திடீர்னு நம்மளுக்கு கிடைக்கல, திடீர்னு ட்ராப் ஆயிடுச்சுன்ற போது நமக்கு பெரிய லாஸ் தான். ஆனால் அந்த லாஸை வந்து பார்க்கக்கூடாது, கண்டிப்பாக அதை வந்து நம்ம சக்ஸஸாக தான் பார்க்கணும். அப்படி தான் பார்த்துருக்கேன். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக தொடர்ச்சியாக வீடியோ போட போகிறேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. இந்த விஷயம் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இனிமேல் வந்து நம்ம அவங்க சேனல்ஸ் வந்து நமக்கு வராது, அவங்க சேனல் மூலமாக நம்ம வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டும் போட போகிறது கிடையாது. அதனால் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் எனக்கு என்ன ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு உங்களை ரொம்ப ஒரு ஃபீலிங்காக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஓகேவா? நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக நிறைய பேர்த்துக்கு நான் சப்போர்ட் கொடுப்பேன். அவங்க யாருன்ற விஷயம் உங்களுக்கு நல்லா தெரியும். நிறைய பேரோட சேனல்ஸ் வந்து நம்ம கைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you so much. Video பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.